அனைத்து நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோல சபரிமலை ஐயப்பனை தரிசனம் செய்ய மாலை அணிந்து விரதம் இருப்பதற்கு பின்னால் இருக்கும் முக்கிய காரணங்களை பற்றியும், சனீஸ்வரரிடம் இருந்து காக்க ஐயப்பன் எந்த விதமான விரதத்தை கடைபிடிக்க சொல்கின்றார் என்பதை பற்றியும், ஐயப்பனுடைய முழு வரலாற்றை பற்றியும் இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கலாம். நீங்க கார்த்திகை மாதம் மாலை அணிந்து ஐயப்பனை தரிசிக்க செல்லும் பக்தரா இருந்தீங்கன்னா மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதோடு உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். தண்டகாருண்ய வனத்து மகரிஷிகளின் ஆணவத்தை போக்கி அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக சிவபெருமான் பிச்சாடனாராகவும் நாராயணர் மோகினியாகவும் அவதாரம் எடுத்தனர். அதே சமயம் பிரம்மதேவரை நோக்கி தவமிருந்த மகிஷி அப்படின்ற அரக்கி சிவ விஷ்ணு ஐக்கியத்தில் சக்தியில் உருவான குழந்தையால் மட்டுமே தனக்கு மரணம் ஏற்பட வேண்டும் அப்படின்ற ஒரு வரத்தையும் பெற்றாள். வரம் கிடைத்ததும் தேவர்களையும் மனிதர்களையும் துன்புறுத்த துவங்கினாள். இதற்கிடையில சிவ விஷ்ணுவிடம் இருந்து வெளிப்பட்ட ஜோதியில் இருந்து ஆனந்தமயமாக தோன்றிய குழந்தை கழுத்தில் மணியுடன் பம்பா நதி கரையில் உதித்தது. அப்போது காட்டுக்கு வேட்டைக்கு வந்த பந்தள மன்னன் குழந்தை இல்லாத தனக்கு கிடைத்தது வரமாக நினைத்து குழந்தையை எடுத்து சென்று வளர்த்தார். கழுத்தில் மணியுடன் பிறந்ததன் மூலமாக குழந்தைக்கு மணிகண்டன் என பெயர் சூட்டி வளர்த்தனர். பகவான் வருகையின் பலனாக பந்தள ராஜாவின் மனைவியும் கருவுற்று ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். பந்தள மன்னன் மணிகண்டனுக்கு முடிசூட நினைத்தார். இதனால் மணிகண்டனை ஒழித்து கட்ட எண்ணிய ராணியும் அமைச்சரும் பல சதி வேலைகளை செய்தனர். ராணிக்கு ஏற்பட்டுள்ள நோயை போக்க புலிப்பால் கொண்டு வர வேண்டும் என மணிகண்டனுக்கு காட்டுக்கு அனுப்பினர். மணிகண்டனின் வரவிற்காக காத்திருந்த தேவர்கள் அவரிடம் முறையிட்டு மணிகண்டனும் மகிஷியை வதம் செய்து தேவர்களை காப்பாற்றினார். சாபத்தால் அரக்கியாக இருந்த மகிஷி அழகிய பெண்ணாக மாறி மணிகண்டனை திருமணம் செய்து கொள்ள விரும்பினாள். ஆனால் தான் பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பதாக கூறிய மணிகண்டன் சபரிமலையில் தனக்கு அமைய கோவிலுக்கு அருகிலேயே மாளிகப்புறத்து அம்மனாக வீற்றிருந்து அருள் புரிய அருள்பாலித்தார். தேவர்கள் புலிகளாக மாறி வர புலி மீது பவனி வந்த மணிகண்டனிடம் ராணியும் அமைச்சரும் மன்னிப்பு கேட்டனர். பந்தள மன்னனாக மறுத்த மணிகண்டன் சுவாமி ஐயப்பனாக பதினெட்டு படிகள் அமைத்து தவக்கோலத்தில் காட்சி அளிக்க துவங்கினார். அடுத்து ஐயப்பனுக்கு மாலை அணியும் முறையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஐயப்ப பக்தர்கள் காவி, கருப்பு மற்றும் நீல நிற உடையை அணிவார்கள். சபரிமலை செல்ல நினைப்பவர்கள் துளசி மணி மாலை மற்றும் ருத்ராட்ச மாலையை குருசாமி கையால் அணிவார்கள். இந்த மாலை ஐம்பத்தி நாலு நூத்தி எட்டு என்ற கணக்கில் அமைந்திருக்க வேண்டும். நாற்பத்தி ஒரு நாட்கள் கடுமையான விரதம் இருந்து இருமுடி கட்டி மலைக்கு செல்வார்கள். சபரிமலை யாத்திரையில் முக்கியமானது இருமுடி கட்டுவது.
ஐயப்ப பக்தர்கள் சுவாமிக்கு செலுத்துவதற்காக எடுத்து செல்லும் பச்சரிசி, நெய், தேங்காய் போன்றவற்றை ஒரு முடியாகவும் வழியில் தங்களுக்கான உணவை மற்றொரு முடியாகவும் கட்டி எடுத்துச் செல்வார்கள். இதனை பாவம் ஒரு முடி, புண்ணியம் ஒரு முடி என்றும் சொல்வார்கள். சிவனின் அம்சமான தேங்காயில் மகாவிஷ்ணுவின் அம்சமான நெய்யை நிரப்பி ஒரு முடியில் வைத்து பாவ புண்ணியங்களை சுமந்து சென்று இறைவனிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பதே இதனுடைய பொருளாகும். ஐயப்பன் கோவிலில் பதினெட்டு படிகளுக்கு மேல் தத்துவமசி என்ற மகா வாக்கியம் எழுதப்பட்டுள்ளது. இதை தத்துவம் ஹசி என பிரித்து படிக்க வேண்டும். நீ எதை தேடி வந்தாயோ அது உன்னிடமே உள்ளது என்பதுதான் இதனுடைய பொருளாகும். ஐயப்பன் என்ற சொல்லுக்கு நான் உனக்குள் இருக்கிறேன் என்பதுதான் பொருள். அனைத்து ஆன்மாவோடு கலந்து கொள்ள இறைவனை உணர்ந்து இறைநிலைக்கு மனிதன் உயர வேண்டும் என்ற மகா தத்துவத்தை உணர்த்துவதுதான் ஐயப்ப விரதம் மற்றும் வழிபாட்டின் முக்கிய அம்சமாகும். நீண்ட நாட்கள் ஆனாலும் கெட்டுப்போக கூடாது என ஐயப்பனுக்காக பந்தள மன்னன் எடுத்துச் சென்ற அரவணை பாயாசம், உண்ணி, அப்பம் போன்றவைகளே தற்போது வரை சபரிமலை பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்பட்டு வருகிறது. இதில் அரவணை பாயாசம் என்பது பச்சரிசி, வெல்லம், நெய் சேர்த்து செய்யப்படுவதாகும். பக்தர்கள் இருமுடியில் கொண்டு செல்லும் தேங்காயில் உள்ள நெய்யை ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்து ஐயனின் திருமேனியை தீண்டிய நெய்யினை பிரசாதமாக பக்தர்களுக்கு தருகின்றனர். இந்த நெய்யானது ஒரு ஆண்டு ஆனாலும் கூட அதே நறுமணம் மாறாமல் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த நெய்யினை ஒரு மண்டலம் சாப்பிட்டால் தீராத நோய்கள் எல்லாம் தீரும் என்பது நம்பிக்கை. பதில் சனீஸ்வரரின் தீய பார்வையில் இருந்து தன் பக்தர்களை காக்க ஐயப்பன் விரத முறையை அமைத்தாரு. ஒரு மண்டல காலம் விரதம் இருக்கும் ஒருவருக்கு சனீஸ்வரரின் கொடுமையான பார்வையில் இருந்து காத்து அருள கேட்டாரு. ஒரு மண்டலம் விரதம் இருக்கும் ஒருவருக்கு ஏழரை ஆண்டு கால தண்டனையை எப்படி கொடுப்பது என சனி பகவான் கேட்டார். சனீஸ்வரரின் ஏழரை ஆண்டு தண்டனை எப்படி ஒரு மண்டலத்தில் பொருந்தும் என்பதை ஐயப்பன் விளக்கி கூறுகிறார். விதவிதமான உணவு உண்டு பல ரசங்களை அருந்தி மகிழும் பலரை சோற்றுக்கே வழியின்றி அலைய வைப்பேன், அதனால் அவர்கள் பட்டினியில் இருந்து தப்பிக்கவே முடியாது என்றார் சனி பகவான். தன் பக்தர்கள் எளிமையான உணவை ஒரு பொழுது உண்பார்கள் என்று ஐயப்பன் சனீஸ்வரரிடம் வாக்கு கொடுத்தார். மலர் தூவிய மஞ்சத்தில் உறங்கிய மன்னவனை கூட கல்லிலும் மண்ணிலும் உறங்க வைப்பேன் என்று சனீஸ்வரன் கூற, என் பக்தர்கள் கட்டிலில் உறங்காமல் வெறும் தரையில் படுத்து உறங்குவார்கள் என்றார் ஐயப்பன். முக்கிய விஷயம் என்னவென்றால், என் பார்வை பட்டால் இணைந்திருக்கும் தம்பதியர் கூட பிரிந்து விடுவார்கள் என்று சனீஸ்வரர் கூற, கடுமையான பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து சுவாமியே சரணம் ஐயப்பா என்ற சரண கோஷத்தை உச்சரித்து காடு மேடு கடந்து என் தரிசனத்திற்கு வருவார்கள். அப்படி வரும் பக்தர்களை நீ ஒரு கணம் கூட பிடிக்க கூடாது. அவர்களுக்கு சுக சௌக்கியங்களை தான் அளிக்க வேண்டும். இது என் அன்பு வேண்டுகோளும் கட்டளையும் ஆகும் என்றார் ஐயப்பன். கட்டிக்கொள்ள உடையில்லாமல், தலைக்கு எண்ணெய் இல்லாமல், காலுக்கு காலணி இல்லாமல், தன்னை தானே கண்டு கொள்ள முடியாதபடி உருவம் சிதைந்து செயலிழந்து சக்தியின்றி வாடி போக வைத்து விடுவேன் என்று கூற, உனக்கு பிடித்த வண்ணம் கருப்புதானே. விரத காலத்தில் கருப்பு உடை அணிந்து காலணி கூட அணியாமல் முடி கூட திருத்திக் கொள்ளாமல் மணிமாலை அணிந்து சுக சௌகியங்களில் ஒதுங்கி நிற்பார்கள். அனைவராலும் சுவாமி என அழைக்கப்படுவார்கள். நீங்கள் சொன்ன கஷ்டங்களை எல்லாம் பக்தி சிரத்தையோடு ஏற்று அதை விரதமாக கடைப்பிடிப்பார்கள் என கூறினார். மனம் மிகு பன்னீரில் குளித்தவர்களை கூட நான் வெறும் தண்ணீருக்கே அல்லாட வைப்பேன் என்று சனி பகவான் கூற, உதயத்திலும் மாலையிலும் பச்சை தண்ணீரில் என் பக்தர்கள் குளிப்பதை பக்தி சிரத்தையோடு ஏற்பார்கள். தர்மசாஸ்தாவின் இந்த கட்டளையை சிரமமேற்று கொண்டு சனி பகவான் இன்றும் ஐயப்ப பக்தர்கள் கொடும் பார்வை செலுத்தாமல் நன்மையை செய்து வருகின்றார். இப்படி சனி பகவான ஐயப்பன் சம்மதிக்க வைத்து தன்னுடைய பக்தர்களுக்கு இத்தனை கட்டுப்பாடுகளை விரதமாக வைத்திருக்காரு. இதன் காரணமாகத்தான் கருப்பு உடை உடுத்தி ஐயப்ப பக்தர்கள் கடும் விரதம் இருந்து மலைக்கு செல்கின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் மகர சங்கராந்தி அன்று பந்தள அரண்மனையில் இருந்து ஐயப்பனின் ஆபரணங்களில் கொண்டு வரப்பட்டு சுவாமிக்கு அணிவிக்கப்படும். அப்படி நகைகள் அணிவிக்கப்பட்டு தீபாராதனை காட்டப்படும் போது பொன்னம்பல மேட்டில் ஜோதி வடிவமாக ஐயப்பன் காட்சி தருவாரு. இந்த மகர ஜோதியை காண்பது பாவங்கள் அனைத்தையும் போக்கக்கூடியது. ஐயப்ப வழிபாட்டில் பக்தர்கள் பெரும் பாக்கியமாக கருதுவது மகர ஜோதி தரிசனத்தை தான். கேரள மாநிலத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை தொகுப்புகளில் அமைந்துள்ள சபரிமலை ஐயப்பன் கோவில் கிட்டத்தட்ட நானூத்தி அறுபத்தி எட்டு மீட்டர் அடி உயரத்தில் உள்ளது. மூலவர் ஐயப்ப சுவாமியின் சிலை புராதன காலத்தில் ஒன்பது விதமான பாஷாணங்களை கொண்டு உருவாக்கப்பட்டவை நவபாஷாண சிலையாக கருதப்படுது. இது மரகதக்கல் கொண்டு செய்யப்பட்ட சிலை எனவும் வேறு கருத்துக்களும் சொல்லப்படுது. இந்த வீடியோ மூலம் ஐயப்பனுக்காக விரதம் இருக்கும் பக்தர்கள் எதற்காக கருப்பு உடை அணிந்து கடுமையான விரதத்தை மேற்கொள்றாங்க அப்படின்றதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஐயப்பனுக்கு மாலை அணிந்து ஐயப்பனை தரிசிக்க செல்லும் உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யறதோடு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. அப்பதான் நாங்க போடுற ஆன்மீக தகவல்கள் கொண்ட வீடியோக்கள் உங்களுக்கு பதிவுகளாக வந்து சேரும். நன்றி.